எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை இந்த அதிகால வேலையே கர்த்தனமோடு இருக்கிற ஒரு பெரிய ஆசிர்வாதம் நம்ம இதுவரைக்கும் நம்மை கொண்டு வந்தார் இந்த நாள் வரைக்கும் கர்த்தனமை கொண்டு வந்ததுக்கு ஒரு மகிமையான ஒரு காரியம் என கண்பான தெய்வ பிள்ளையை மறந்து விடாதே உன் வாழ்நாள் முழுவதும் தேவனை நடத்த வல்லவராக இருக்கிறார் ஆகவேதான் நாம் சொல்லுவோம் இதுவரைக்கும் என்னை கொண்டு வந்தது நான் எம்மாத்திரம் ஆண்டு வர கண்பான அன்பான தெய்வப்பிள்ளை தாவிது சொல்லுகிற அனுபவம் அதுதான் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்துகிறையா என் நாட்கள் எல்லாம் அன்றுவரையும் கரத்தில் இருக்கிறபடினாலே எங்களை அழைத்து கொண்டு வந்ததுக்காய் சௌத்திரம் என அன்பான தேவ்புலே அவன் அபிஷேகப்பட்ட பிற்பாடு அவன் சந்திக்க வேண்டிய யுத்தங்கள் அதிகமாக இருந்தது ஒரு முறை நீ கர்த்தரை சந்தித்து விட்டால் போராட்டங்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் இருக்கலாம் ஆனால் பயப்படாதே உன்னை உருவாக்கினவர் இதுவரைக்கும் உன்னை கொண்டு வந்திருக்கிறார் உன்னை நடத்துகிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே நாம் அவருக்கு சொல்லுவோம் முதலாவதாய் தேவன் நம்மை உருவாக்கின நோக்கம் என்னவென்றால் நம்மை கர்த்தர் அபிஷேகித்தார் உன்னை அழைத்து உன் ரட்சிப்பை கட்லேட்டு உனக்கு ஜீவனை கூட்டி கொடுத்து உன் ஆவிக்குரிய ஜீவித்திலே அபிஷேகத்தை கட்டலிட்டு உன்னை பாதுகாத்து கொண்ட தேவன் அல்ல லூயா தேவடைய பிள்ளையை பயப்படாதே கர்த்தர் உன்னை அழைத்து இருக்கிற மாத்திரம் அல்ல உன்னை அபிஷேகத்துடன் நடத்த வல்லவராக இருக்கிறார் தாவிதை கர்த்தர் கொண்டு வந்த நோக்கம் அவன் ஆடுகளுக்கு பின்னாக இருந்த அவனை கொண்டு வந்து தேவட மகிமையில் அவனை வெளிப்படுத்தி அவனுக்கு அபிஷேகத்தை கர்த்தர் கட்லையேற்றார் என கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்ப்போம் எங்கோ இருந்த நம்மை கர்த்தர் கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி இந்த நாள் வரைக்கும் நம்மை சுகத்தோடு வைத்திருப்பதுக்கு காரணமே அவர் நம்மை உருவாக்கினவர் அவர் நம்மை நடத்துகிறவர் இது வரைக்கும் நடத்தி வந்ததுக்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறான் என கண்பான பிள்ளையே இந்த காலிலே செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளையே உன்னை இதுவரையும் நடத்தி வந்த தேவன் பெரியவர் அவர் எல்லாவற்றையும் நடத்த வல்லவராக இருக்கிறவர் உனக்காக யாவையும் செய்து முடித்த தேவன் கர்த்தராய் ஆண்டவர் இந்த காலவெளியில் கர்த்தாவே நீர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம் தேவனுடைய பிள்ளையை மாத்திரம் அல்ல நாம் போன இடங்களில் இருந்து நம்முடைய தேவன் நம்மை விடுவித்தவர் நாம் இருந்து நம்மை விடுவிக்கிறவர் கர்த்தர் ஹலோ லூயா கத்தடைய பிள்ளையே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் தாவிது கடந்து வந்த பாதைகள் வேதனைக்குரியதாக இருந்தது அவன் பாதையிலே அநேக போராட்டங்கள் இருந்தது ஆனாலும் கர்த்தர் அவனை நன்மையாய் நடத்தி அவனை கொண்டு வந்தார் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே மனாந்தர வாழ்க்கையிலே போய்க் கொண்டிருக்கிற என் தெய்வ ஜனமே பயப்படாதே உன்னை அழைத்து வருகிறவர் கர்த்தர் உனக்கு ஒரு குறை நடத்துகிறவர் எப்படியெல்லாம் நாம் தெய்வ சமூகத்தில் வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம் தெய்வத்தில் வந்தால் அவரே நம்ம நடத்த வல்லவராக இருக்கிறார் எதற்காக நம்மை நடத்துகிறார் நம்முடைய சத்துருக்களை நமக்கு முன்பாக நிர்மலமாக்கும்படியாக அந்தகார வல்லமைகளை அழிக்கும்படியாக தேவன் நம்ம நம்மோடு கூட வருகிறார் நம்முடைய வழிகளிலே வருகிறார் நம்முடைய பாதைகளிலே வருகிறார் தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு நாம் சொல்ல முடியுமா கர்த்தாவை நான் போகும் இடம் எல்லாம் நம்முடைய சமூகம் உண்டு என்று சொல்ல முடியுமா அப்படி சொல்லுவாய் ஆனால் கர்த்தராய் ஆண்டவர் உன்னை உருவாக்கின திட்டத்தை நிறைவேற்றி உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறார் ஆகவே நாம் சொல்லுவோம் கர்த்தாவே உண்மையே நாங்கள் சார்ந்திருக்கிறோம் நீரர்களுக்கு உதவி செய்யும் இதுவரை நம்ம நடத்தி வந்த தேவன் இனிமேலும் நடத்துவார் இனி அவருடைய கிருவிக்குள் இருப்போம் நம்ம உருவாக்கின க பலத்த கடத்துக்குள் நாம் அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார் ஆகவே சொல்லுவோம் கர்த்தாவே இந்த காலவெளியிலே நீரகளை தெரிந்து கொண்டதுக்காய் சோத்துடும் ஆகவே தேவப்பிலே மறந்து விடாதே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் நான் தாயின் கருவில் இருக்கும் பொழுதே நீரனை ஆதரித்து வந்தீர் என்று சொல்லுகிறதான காரியம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ததுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் தெய்வன் தாமே நம்மை ஆசிர்வதிப்பாராக ஆமே திரி ஜபிப்போம் எங்கள் அன்பின் நல்ல கருமையுள்ள நல்ல ஆண்டவரை இந்த கால வேலைக்காய் உமக்கு நன்றி நீரோட வார்த்தைகளை அனுப்பி நீர் எங்களை சுகமாக்கி எங்கள் நடத்துகிறீர் நம்முடைய வழிகளிலே நாங்கள் நிற்கும் பொழுது ஈரங்களை கவனப்படுத்துகிறதுக்காய் சோத்திரம் ஆசிர்வதிங்க ராஜா இந்த காலை வேலைக்காய் சோத்திரம் தேவடைய கருவு தெய்வ சமாதானம் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மேலும் இருக்கும்படியே ஜெபிக்கிறேன் சகலத்தையும் பொறுப்பேற்றுகளும் ஆசிர்வதியும் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நன்பின் நல்ல பிதாவே அமேன் தெய்வன மனைவரையும் ஆசிர்வதிப்பராக அமேன்